அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Enga Ooru Samayal. வாங்க முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பாதாம், கோவா, சர்க்கரை, முட்டை, நெய். இந்த 5 பொருளை வச்சு நம்ம ஈஸியாக முட்டை மிட்டாய் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முட்டையை வந்து மஞ்சள் கருகு நீக்கிட்டு வெள்ளைக்கருகு மட்டும் போட்டுக்கோங்க. நான் 6 முட்டை போட்டிருக்கேன். 6 முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு 200 கிராம் சர்க்கரையை வந்து நம்ம பொடி பண்ணியும் போடலாம், அப்படி இல்லைனா இப்படியே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் நல்லா கிளறுங்க. பீட்டர் வச்சு தான் நம்ம பீட் பண்ணணும், மிக்சியில் போடக்கூடாது. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு ஒரு பொருளாக சேர்த்து நம்ம பீட் பண்ணிக்கலாம். அடுத்து கோவா 200 கிராம் ஆட் பண்ணுறேன். கோவா சேர்த்து அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கோவா அந்த அளவு கரையாது. அதனால் நம்ம அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் கொஞ்சம் நேரம் 5 மினிட்ஸ் வச்சு நல்லா அதை மிக்ஸ் ஆகிற வரையும் கலரிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு அடுத்து பாதாம் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பாதாம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10-15 பாதாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கை விடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலருங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலரிக்கணும். கலரிட்டு அடுத்து அடுப்பில் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ நெய் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓவன் இருந்தால் நம்ம ஓவன்லேயே செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் ஓவன் இல்லாதனால நான் அடுப்பில் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் வந்து கீழே தட்டு போட்டு செய்கிறேன். வேறு எதுவுமே மூடியோ ப்ரெஷர் குக்கரில் வச்சு நம்ம லிட்டு எதுவுமே போடாமல் தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், அடுப்பில் வச்சு நல்லா கரைக்கிறேன். சிம்மில் வச்சு நல்லா இதை கரைச்சிருங்க. நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கேக் மோல்டிங்கில் இது மாதிரி நெய் தடவிட்டு இதை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். உள்ளே ஊற்றிட்டு நல்லா 2 தட்டு தட்டிட்டு எடுத்து நம்ம குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சு நம்ம எவ்வளோ நேரம் பேக் பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா நெய் தடவிட்டு அதில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வலித்து ஊற்றி நல்லா வந்து 2 தட்டுங்க. தட்டிட்டு எடுத்து நம்ம இப்போ குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வந்து நான் உள்ளே ஒரு தட்டு போட்டிருக்கேன், வேறு எதுவுமே செய்யலை. உள்ளே ஒரு தட்டு போட்டு ஏற்கனவே அடுப்பு ஆன் பண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ண குக்கர் உள்ளே நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு மேலே வந்து ரப்பரோ விசில் எதுவுமே போடாமல் அப்படியே வெறும் மூடியை மட்டும் போட்டு மூடி கரெக்டாக 1 ஹவர் ஆகுதுங்க இது பேக் ஆகிறதுக்கு. 10 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் வைக்கிறது வேஸ்ட்டு. 1 ஹவர் கரெக்டாக ஆகுது. நல்லா 1 ஹவர் நம்ம சிம்மிலே வச்சிடணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வச்சு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்ட்டான முட்டை மிட்டாய் ரெடி. இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்டியான முட்டை மிட்டாய் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.